கொடுக்கும்போது இந்த பயப்படாதேங்கிற விஷயத்துல நம்ம ஒரு மெசேஜ் கொடுக்கணும்னு அந்த இடத்துல இருந்து அதை யோசிச்சுட்டே இருக்கேன். அந்த செகண்ட், அந்த நிமிஷம் கூட இல்ல, அந்த செகண்ட் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜ் அப்படியே ஓபன் பண்றேன். அதுல சொல்றாங்க, பயப்படாதே பயப்படாதே ஆஹ் அப்படிங்கிற வார்த்தை முன்னூற்றி அறுபத்தஞ்சு முறை திருவிவிலியத்துல சொல்லப்பட்டிருக்கு. திருவிவிலியத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு முறை பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்ட பேசுற, அதிகாலையில பேசுற ஒரு வார்த்தை தான் பயப்படாதே, அஞ்சாதே. ஏன்னா ஒரு மனுஷனுடைய மனசுல இருக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் இந்த பயம் அப்படிங்கிறது. இதுக்கு நாம தான் காரணமா அப்படின்னு கேட்டா நாம காரணம் கிடையாது, அதான் உண்மை. அதுல இந்த ப இந்த பயத்துடைய வேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து அவங்க கிட்ட இருந்தே நமக்கு வந்த விஷயம் அது. ஆதாம் ஏவாள் வந்து பாவம் செய்யறாங்க, நமக்கு தெரியும். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்துல மனிதனின் கீழ்ப்படியாமை பற்றி ஒரு பகுதி இருக்கு. ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்யறாங்க. பாவம் செஞ்ச பிறகு பயந்து போய் ஒளிஞ்சுகிட்டாங்க. அப்ப ஆண்டவர் கேக்குறாரு, நீங்க எங்க இருக்கீங்க? உம் குரல் ஒலி. அப்ப அவங்க சொல்றாங்க, உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பய ஒளிச்சிருப்பாங்க. அப்ப எங்க அந்த பயம் முதல்ல மனுஷனுக்கு ஆதாமேவாளுக்கு அந்த உலகம் தொட தொடங்கின காலத்துல இருந்தே இந்த பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்துல வந்த காலத்துல இருந்தே இந்த அச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்திருக்கு அப்படிங்கறத நம்ம திருவிவிலியத்தின் வழியாக நம்ம அறிஞ்சுக்க முடியுது. அப்ப பாவம் வரும்போது அந்த இடத்துல அச்சம் வந்து அப்படியே வந்துருது. பாவம் இருக்கிற இடத்துல அச்சம் வந்துருது. எங்கெல்லாம் பாவம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் அச்சம் அந்த மனுஷன் நம்மளையே தெரியாம மூடிடுது. அந்த காலத்துல இருந்தே மனுஷனுக்குள்ள வேறு பிடிச்ச ஒரு விஷயம் தான் இந்த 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 அச்சம் அல்லது பயம் அப்படிங்கிறது. இத பத்திய மனுஷனுக்கு இந்த பயம் அப்படிங்கிறது அதிகமா இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சனாலதான் அவரு ரிப்பீட்டடா சொல்றாரு, ரிப்பீட்டடா சொல்றாரு, அஞ்சாதே அஞ்சாதே அஞ்சாதே, பயப்படாதே, என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும். பாருங்க, அந்த அஞ்சாதீர்கள், இதோ உலக மக்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி அறிவிக்கிறேன், உங்களுக்காக தாவீதின் ஊரில் உங்கள் மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார், அஞ்சாதீர்கள். அப்ப கூட சொல்றாங்க அஞ்சாதீர்கள். சொல்ல போறது நல்ல விஷயம், சொல்ல போறது இந்த உலகத்துடைய மீட்புக்கான விஷயம். அந்த விஷயத்த சொல்லும் போது கூட அவங்க சொல்றாங்க அஞ்சாதீர்கள் அஞ்சாதீர்கள், அதாவது பயப்படாதீங்க, இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி ஊட்டும், ஒரு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி அறிவிக்கும் போது கூட அஞ்சாதீர்கள்னு சொல்றாங்கன்னா மனுஷனுக்கு நற் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை கேட்கும் போது கூட பயம்தான். மனுஷனை பொறுத்த வரைக்கும் பயம் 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 அப்படிங்கிறது மனுஷனுக்கு மனசுக்குள்ள அது பல விதத்துல வந்து படிஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அப்ப அந்த விஷயத்த பத்தி தான் நம்ம வந்து ஆழமா நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. பல நேரங்கள்ல பலவித நோய்களுக்கு காரணமாக இருப்பது கூட மனிதர்களுடைய பயங்கள் தான்.
பாவ சில பாவங்கள் செய்யும் போது இந்த பாவம் பயமாக நமக்கே தெரியாம நம்ம மனசுக்குள்ள அப்படியே படிஞ்சிரும். இந்த பயம் காலம் காலம் காலமாக அந்த பயம் உள்ள இருந்து அப்படியே விளைஞ்சு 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 அந்த பயம் ஒரு காலகட்டத்துல ஒரு குற்ற உணர்வுல நம்மளை கொண்டு போகும். அந்த குற்ற உணர்வு பல வித நோய் உடல் நோய்களாக நமக்கு தெரிய வரும். இதுதான் ஒரு நிதர்சன உண்மை அப்படிங்கிறது. பல வேளைகள்ல, எல்லா நேரமும் நம்ம சொல்ல முடியாது, பல வேளைகள்ல நம்முடைய பயம் எங்கேயோ நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சோம், ஏதோ ஒரு பாவம் செஞ்சோம், யாருக்கு எதிராகவோ ஒரு பாவம் செஞ்சோம். இந்த பாவத்துடைய அந்த குற்ற உணர்வு, அந்த குற்ற உணர்வு எந்த மனுஷன்ட்ட வர ஆரம்பிக்குதோ அந்த குற்ற உணர்வு வந்து குற்ற உணர்வு வந்து சாத்தானுடைய ஒரு ஒரு அடையாளம். அது எந்த மனுஷனுக்குள்ள குற்ற உணர்வு வந்துச்சோ அந்த மனுஷனுக்குள்ள சாத்தான் நிராசை அப்படிங்கிற ஒரு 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 அது கூட ஒரு சாத்தானுடைய உணர்வு தான். அந்த நிராசைய எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, இனி எனக்கு எதுவுமே இல்லை, இனி எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சுங்கிற எண்ணம் நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். இந்த எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சுங்கிற எண்ணம் வரும்போது நம்ம ஆண்டவர் இல்லைங்கிற எண்ணத்துக்கு வந்துருவோம். எப்போ நம்ம இந்த அந்த ஒரு விசுவாச குறைவுக்குள்ள வர்றோமோ அந்த நேரத்துல நம்ம எதையும் செய்ய துணிவோம், இன்னும் பல பாவங்கள் செய்ய துணிவோம். இன்னும் சொல்ல போனா நிறைய சிலர் எல்லாம் தற்கொலை எல்லாம் பண்றாங்க. சிலர் வந்து தற்கொலை எல்லாம் பண்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இதோடைய ஆழமான காரணங்களை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது சிலர் மனநோய்கள் இல்ல பல பல நோய்களினால கூட செய்யறவங்க இருக்காங்க. அதை நம்ம இங்க பேசல. ஆஹ் சில வேளைகள்ல பலருடைய வாழ்க்கையில நம்ம பாக்குறது இதுதான், இந்த பயம் குற்ற உணர்வா மாறி அந்த குற்ற உணர்வு மனுஷனுடைய உயிரையே குடிக்க வேண்டிய அளவுக்கு போயிருது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம யூதாசு பாருங்க, அந்த பாவம் செஞ்சான், குற்ற உணர்வு. அவன் அழகா வந்து இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு மக்களையும் நேசிச்சு இந்த ஒவ்வொரு மக்களையும் தன்னோடு சேர்த்து கொண்ட அந்த ஏசப்பாவால யூதாச மன்னிக்க முடியாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடிஞ்சிருக்கும். ஆனா அங்க என்ன நடந்தது அப்படின்னா யூதாசு குற்ற உணர்வுக்குள்ள தள்ளப்பட்டுட்டாரு. அந்த குற்ற உணர்வுக்குள்ள ஒரு மனுஷன் போய் அந்த நிராசைக்குள்ள போகும்போது ஆண்டவரால கூட அவர் ஒருவேளை ஹெல்ப் பண்ண முடியாத சூழல் வந்திருக்குமோன்னு நான் யோசிக்கிறேன். இந்த உலகத்துல அஞ்சாதீர்கள், ஏதோ பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கெல்லாம் அறிவிக்கிறேன், உங்களுக்காக மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களை எல்லாரையும் மீட்க பிறந்திருக்கார் அப்படின்னா அந்த யூதாசையும் மீட்க மீட்பதற்காக தான். ஆனா அந்த யூதாசுக்கு அந்த மனநிலைக்கு வர முடியலையே. அது அந்த எனக்கு சரி நான் தப்பு செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் நான் மனிதன், நான் தப்பு செஞ்சுட்டேன், ஆனா இந்த தப்பு நான் செஞ்சதுக்காக தப்பு செஞ்சதை எளிமைப்பட்டு தாழ்ச்சி அடைந்த ஆண்டவருக்கு முன்னாடி வர முடியல யூதாசால. ஆனா அதே வேளையில நம்ம பேதுரு பாக்குறோம். பேதுரு என்ன செஞ்சாரு? அவரு அந்த பாவம் ஒண்ணு செஞ்சாரு. செஞ்ச நேரத்துல பச்சாத்தாபம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போறாரு. அவர் மன்னிப்பு கேட்கிறாரு, பிராயச்சித்தம் செய்யறாரு. கடைசியில நடந்தது அவரையே இந்த திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய, திருச்சபையை தாங்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதனாக, மாபெரும் மனிதனாக திருத்தூதர்கள் பணியில எல்லாம் நம்ம படிக்கும் போது பேதுருவுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காக பேதுரு எவ்வளவு பங்களிப்பு கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத நாம வந்து படிக்க முடியும். பேதுரு படிக்காதவர் அப்படின்னு சொல்றாங்க. திருத்தூதர் பணியில பார்க்கும்போது நமக்கு தெரியும் எவ்வளவு ஞானம் செறிந்த ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பார்க்க முடியும். எங்க எதனால அது வந்துச்சு அப்படி? அவரும் தப்பு தான் செஞ்சாரு, அவரும் தப்பு தான் செஞ்சாரு. ஆனா பச்சாத்தாபம் பச்சாத்தாபம் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்குள்ள அவர் வந்தாரு. அந்த பச்சாத்தாபம் அப்படிங்கிற உணர்வுக்குள்ள எந்த மனிதன் வருவானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஆண்டவர் மிக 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 உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்வார். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, மனிதன் பாவம் செய்வது எவ்வளவுதான் நம்ம புனிதர்களா இருந்தா கூட, எவ்வளவுதான் நம்ம பரிசுத்தத்தோட இருந்தா கூட, சில வேளைகள்ல பாவ அப்படிங்கிற அந்த ஒரு அந்த கொடுக்குக்குள்ள நம்ம வந்து அந்த வருஷத்துக்குள்ள சில வேளையில நம்ம விழுந்துருவோம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகம் வந்து நாம மோட்சத்துலதான் வாழணும், இந்த உலகம் வந்து பரிசுத்தமா தான் இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். இருக்கிற உலகம் பரிசுத்தமானது கிடையாது, நமக்கே தெரியும் நம்ம முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்ட்டு. சில வேளைகள்ல நம்ம தவறு செஞ்சிருவோம். இது ஆண்டவருக்கு நம்முடைய வீக்னஸ் தெரியும், நம்முடைய வீக்னஸ் வந்து ஆண்டவருக்கு தெரியும். இந்த இடத்துல நமக்கு என்ன வேணும் அப்படின்னா தாழ்ச்சி அல்லது எளிமை இப்படிங்கிற அந்த தூய ஆவியுடைய வரம் நமக்கு வேணும். எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும், எவ்வ கிறிஸ்தவத்துடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியே இதுதான். எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய கொடிய சாவான பாவம் செஞ்சிருந்தாலும் ஆண்டவர் முன்னாடி எளிமைப்பட்டு தாழ்ச்சி அடைந்து, ஆண்டவரே உமக்கு எதிராக நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுறான் அப்படின்னா அவனுக்கு பாவ மன்னிப்பும் மீட்பும் உண்டு. இதுதான் கிறிஸ்தவத்துடைய ஒரு மகத்துவமே. இதுதான். எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும், எவ்வளவு பெரிய எவ்வளவு எப்படிப்பட்ட கொடியவனா இருந்தாலும் ஆண்டவர் முன்னாடி வந்து தாழ்ச்சி அடைந்து எளிமைப்பட்டு உண்மையான பச்சாத்தாபம் அடைந்து ஆண்டவர் முன்னாடி மன்னிப்பு வேண்டும் போது அவனுக்கு நிச்சயமாக நிச்சயமாக அந்த மீட்பு உண்டு. இது நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்ற ஒரு மெசேஜ் தான். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் குற்ற உணர்வு அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம போகக்கூடாது. குற்ற உணர்வையும் பச்சாத்தாபத்தையும் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது? ஒருவேளை இப்ப இந்த டவுட் வரும், எப்படிடா குற்ற உணர்வையும் இந்த பச்சாத்தாபத்தையும் நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றது, எப்படி கண்டறிகிறதுன்னு நமக்கு ஒரு டவுட் வரும். குற்ற உணர்வு நமக்குள்ளாடி வந்துடுச்சுன்னா ஜெபிக்க முடியாது. மனுஷனுக்குள்ள குற்ற உணர்வு வந்துடுச்சு அப்படின்னா அவனால ஜெபிக்க முடியாது. அவனால கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு ஜெபமால சொல்ல முடியாது. மனசு ரொம்ப நெகட்டிவ் நெகட்டிவா யோசிச்சுட்டு இருக்கும். செத்துடலான்னு நினைப்பான், செத்துடலாமான்னு நினைச்சிட்டே இருப்பான். இதுக்கு இப்ப இப்படி ஒரு உணர்வு நமக்குள்ளாடி இருக்கு அப்படின்னா நாம வந்து இந்த பச்சாத்தாபம் பச்சாத்தாபம்னு சொல்லும் போது நம்ம ஆண்டவர் முன்னாடி நம்மளால வந்து ஜெபிக்க முடியுது. நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும், நம்ம எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் நம்ம ஆண்டவர் முன்னாடி வந்து எளிமைப்பட்டு முழந்தார் படியிட்டு ஆண்டவரே எசப்பான்னு நம்மளால அழைக்க முடியுது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு உள்ளாடி வந்திருக்கிறது பச்சாத்தாபம். அப்ப இந்த பச்சாத்தாபம் அடையிற ஒரு ஆன்மாதான் மீட்படைய முடியும். பல வேளைகள்ல நான் எப்போ வந்து பேசினாலும் அந்த நோய் விடுதலை பத்தி தான் அதிகமா பேசுவேன். நிறைய இடங்கள்ல நிறைய பேருடைய அந்த நோய்களுடைய அடி அடித்தளம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பரிசோதிச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் அழகா புரிய வரும். என்னன்னா, காலங்காலமா ஏதோ ஒரு ஒரு பாவம் செஞ்சு அந்த குற்ற உணர்வை மனசுக்குள்ள சுமந்து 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 எங்க இறக்கி வைக்கிறதுன்னு தெரியாம நடப்பாங்க. அப்ப நமக்கு குறிப்பா கிறிஸ்தவத்திலேயே கத்தோலிக்கர்களாகி நமக்கு ஆண்டவர் தந்திருக்கு ஒரு பெரிய அருங்கொடை தான் வந்து பாவ சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்றது. இன்றைய நாள் நம்ம ஆண்டவருக்காக ஒதுக்கப்பட்ட நாள். இந்த நாள்ல நம்ம ஒண்ணு பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஒரு சுய பரிசோதனை செஞ்சு ஒரு பாவமும் மறைச்சு வைக்காம, எந்த பாவமும் எப் அது எப்படிப்பட்ட கொடிய பாவமாட்டம் இருக்கட்டும், நாம எல்லாம் மனிதர்கள் தான், நாம எப்படிப்பட்ட கொடிய பாவமாக இருந்தாலும் அது ஒரு பேப்பர்ல குறிச்சு வச்சுட்டு, ஒருவேளை இன்னைக்கு ஒரு பாவ சங்கீர்த்தனம் நமக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பண்ணலாம். ஒருவேளை பண்ண முடியாத சுச்சுவேஷன், நமக்கு அந்த சுச்சுவேஷன் எப்பவும் அமையாது, அந்த மாதிரிப்பட்ட சூழலா இருந்தா கொஞ்சம் லேட்டா கூட பண்ணிக்கலாம். இது நான் எதுக்காக இது சொல்றேன்னா, நாங்க ஒரு கேரளால ஒரு ப்ரேயர் குரூப்ல நாங்க ஒரு இதே மாதிரி இதே மாதிரிதான் நம்மள மாதிரி ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டெய்லி ப்ரேயர் பண்ணுவோம். அப்ப முந்தா நேத்து ஒரு அம்மா வந்து ஒரு விஷயத்துக்காக ஜெப உதவி கேட்டாங்க. என்ன உதவி கேட்டாங்கன்னா, ரொம்ப கடன் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க பையன் வெளிநாட்டுல இருக்காரு, அவருக்கு வந்து இந்த ஐடி கார்டு அப்படிங்கிறது கிடைக்கல. அது கிடைச்சாதான் அவர் வெளிநாட்டுல இருந்து இந்த அம்மாவுக்கு காசு அனுப்பி கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட எழுபது வயசான அம்மா ஒரு வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டம். அந்த குரூப்ல ஜெப உதவி கேட்கறாங்க. அப்ப எங்க குரூப் வழி நடத்துற பிரதரு அவங்கள்ட்ட தனியா ப்ரேயர் எல்லாம் முடிஞ்ச பிறகு தனியா அவங்கள்ட்ட பேசி ஒரு சில விஷயங்களை தூய ஆவி வழியாக தூய ஆவியானவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த அம்மாவுடைய கடந்த கால வாழ்க்கையில நடந்த சில பாவங்களை வெளிப்படுத்தியிருக்காரு. சோ இவரு சொல்லி கொடுக்குறாரு இந்த அம்மாவுக்கு, ஆஹ் இந்தந்த பாவங்கள் வந்து கடந்த கால வாழ்க்கையில நடந்திருக்கு, இதுக்காக ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் நீங்க செஞ்சே ஆகணும். அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, மனச தயார்படுத்துங்க. இந்த அம்மா உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காங்க, அன்னைக்கு உட்கார்ந்து கடந்த காலத்துல கடந்த எழுபது வருஷமா நடந்த பாவங்களை எல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்து, இன்னும் பாவ சங்கீர்த்தனமே அவங்க பண்ணல, ஆனா அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஆழமான மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க. இது நடந்தது முந்தா நேத்து ஆக்சுவலி. நேத்தைக்கு அந்த அம்மா குரூப்ல வந்து சாட்சி சொல்றாங்க. முந்தா நேத்தைக்கு காலையில அவங்க மகன் தந்து மெசேஜ் வருது, அம்மா எனக்கு ஐடி கார்டு கிடைச்சிடுச்சு அப்படின்ட்டு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்முடைய சில பாவங்கள் கூட, நம்ம இப்ப மறைச்சு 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 வச்சிருக்கிற சில பாவங்கள் கூட நம்ம நினைப்போம் அற்ப பாவம்னு நினைப்போம். அற்ப பாவம், இது ஒரு கோவப்படுறது, இதெல்லாம் எல்லாரும் பண்றதுதான். அந்த கோபம் எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை உருவாக்கும். அந்த கோபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பின்விளைவுகளை. ஒருத்தன் வந்து ஒரு கொலை பண்றான்னு வச்சுப்போமா, இந்த கொலை கூட செய்யறதுக்கான அந்த அந்த வேர் எங்கேருந்து வருது? ஒரு கோபத்துல இருந்துதான் வருது. அந்த கோபம், ஒரு மனசுக்குள்ள கோபம் முதல்ல வந்துச்சு. அந்த கோபத்தை அவனால அதை வெளிப்படுத்தி அதை மன்னிக்க முடியாத சூழல் இருந்ததுனால இவன் என்ன செய்வான், உள்ளுக்குள்ள அந்த கோவத்தை அப்படியே சேர்த்து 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 வச்சுட்டு இருப்பான். ஒரு காலத்துல இது வந்து என்ன ஆயிடும், சில வருஷங்கள் போகும்போது அது மிகப்பெரிய இந்த நம்ம அற்ப பாவம்னு நினைக்கிற இந்த கோபம் மிகப்பெரிய சாவான பாவத்துல போய் முடியும். இதே மாதிரிதான் சிலர் மேல நமக்கு பொறாம வரும். நாம நினைச்சிட்டு இருக்கோம் பொறாமை தானே, இது எல்லாருக்கும் மேலயும் வர்றது, இது சாதாரண விஷயம். ஆனா இந்த பொறாமை அப்படி காலம் காலமாக செல்லும் போது பார்த்தோம்னா உள்ள இருந்து விளைஞ்சு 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 அப்படியே அந்த மனுஷனுடைய வாழ்க்கை அழிக்கிறது கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து துணி துணிவோம். அப்படி நிறைய பேர் வாழ்க்கையில நம்ம பாக்குறோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க அப்படியே ஒரு துணிச்சலா போய் மத்தவங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிருவாங்க, அவங்க வாழ்க்கையை இல்லாம ஆக்கிடுவாங்க. என்ன ஒரு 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 எங்க அதை ஆரம்பிக்கிறது, அவருடைய வேர் எங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு அற்ப பாவம்னு நம்ம நினைக்கிற ஒரு பொறாமையில இருந்து வருது. அற்ப பாவம் நினைக்கிற நம்ம கோபத்துல இருந்து வருது. அப்போ ஒரு அற்ப பாவமாக இருந்தாலும் சாவான பாவமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அந்த பாவம் எவ்வளவு பெரிய கொடிய பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம நினைவுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு ஒருவேளை நம்மளால நல்ல பாவ சங்கீர்த்தனை செய்ய முடியும்னா நம்ம செய்யலாம். இல்லைன்னா இந்த கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியாச்சும் இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம கிறிஸ்துமஸ் ஆண்டவருடைய திரு நாளை நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். இந்த நாளுக்கு முன்னாடி இந்த ஒரு பாவ நல்ல பாவ அறிக்கை செய்யறதுக்காக நம்மளை நம்ம தயார் பண்ணி அதை செய்யும் போது நிச்சயமாக நிச்சயமாக எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ள நீங்க இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இது ஆண்டவருடைய நாமத்துல நான் சொல்றேன். இந்த இந்த விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா ஒரு ஒரு வேலைகள்ல நோய், ஏதாவது நோய் காலம் காலமாக இருக்கிற ஏதாவது ஒரு நோயிலிருந்து விடுதலை கிடைக்கலாம். அல்லது சில கடன் பிரச்சனைகள், எப்படி ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனையில இருந்து நான் வெளி வருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்துக்கு நிச்சயமாக அந்த கடன்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வழி ஆண்டவர் காணி காட்டி தரலாம். இனி நம்ம குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கும், ஆஹ் குடிகாரரு இல்ல வேற சில பிரச்சனைகள், பிள்ளைங்க சரியில்லை, எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு மாற்றத்தை உருவாக்கி தருவார். ஆண்டவர் தருவாருன்னா அது ஆண்டவர் தருவார். எந்த இப்போ சொல்ற ஒரு விஷயம் குற்ற உணர்வுக்குள்ள வரக்கூடாது. ஆண்டவரே செஞ்சுட்டேன், என்னுடைய கடந்த காலத்துல நான் அறியாத காலத்துல நடந்துடுச்சு நடந்துடுச்சு ஆண்டவரே. ஒருவேளை நம்ம செஞ்ச பா குற்றத்தை கூட அல்லது நம்ம செஞ்ச பாவத்தை கூட நம்ம அந்த ஆண்டவர்கிட்ட ஆஹ் தாழ் பணிஞ்சு நம்ம சில எளிமைப்பட்டு கேட்கும் போது அந்த பாவத்தை கூட நமக்கு நல்லதா மாற்றி விட்டுறதுக்கு அவரால முடியும். ஏன்னா மனிதனுடைய இயல்பு அவர் தெரிஞ்சவர் தான். நமக்கு ஆதரவா செயல்படுறதுக்கு அவரால முடியும். அப்ப இந்த இயேசு பிறப்புடைய அந்த அந்த ஒரு முன்னறிவிப்பா நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிக நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்துக்காக நாம நம்மளை தயார் பண்ணணும். எப்படிப்பட்ட ஒருவேளை அதே மாதிரி நம்ம பயத்தை பத்தி சொன்னோம். ஒருவேளை சில வேளைகள்ல நமக்கு பயம் வரும், ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு பயம் வரும், நோயே இருக்காது, ஆனா நோய் வருமோன்னு ஒரு பயம் வரும். ஒரு நோயும் நம்ம இருக்காது, நம்ம நார்மலா தான் இருப்போம். நோய் வருமோ நோய் வருமோ இந்த நோய் வந்துருமோ இந்த நோய் வந்துருமோ அப்படிங்கிற பயம் வரும். இப்படிப்பட்ட சூழல்கள்ல கூட ஆண்டவர்கிட்ட அந்த பயத்தை ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் நமக்கு மிகப்பெரிய கிறிஸ்தவர்களாகி நமக்கு, குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகி நமக்கு ஆண்டவர் திருவிவிலியத்தை தந்திருக்காரு. அதுல வேத முத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நமக்கு தந்திருக்காரு. விவிலிய இறை வார்த்தைகள் தான் மருந்து பலவித நோய்களுக்கும். பதினாலாம் இதெல்லாம் முன்னாடி யாராவது சொன்னா உண்மையில சொல்றேன், நான் நம்ப மாட்டேன். விவிலிய வார்த்தையை சொல்லி அங்க என்ன நடக்கும், விவிலிய வார்த்தை அதெல்லாம் யாரோ எழுதி வச்ச விஷயம், இதுல என்ன நடக்கும். இப்ப நம்முடைய சொந்த வாழ்க்கையில சில அனுபவங்கள் வந்த பிறகுதான் என்னால வந்து அதை புரிஞ்சுக்க முடியுது. அது எவ்வளவு எவ்வளவு ஆழமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியுது. நேத்தைக்கு யோசிச்சுட்டே இருக்கிறேன் ஒரு நிமிஷம் இருந்து, இந்த நீடிய ஆயுளால் அவர்களை நிறைவுபடுத்துவேன், என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்ங்கிற ஒரு இறை வார்த்தை திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. ஆனா இது எங்க இருக்கு? திருப்பாடல்கள் திருப்பாடல்கள்ல இருக்குன்னு தெரியும், எங்க இருக்குன்னு தெரியாது. யோசிச்சுட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம். யோசிச்சுட்டு அப்படியே திருவிவிலியத்தை திறக்கிறேன், கரெக்டா அந்த வசனத்துல போய் கை வைக்கிறேன், கரெக்டா அந்த வசனத்துல போய் கை வைக்கிறேன். அப்ப இது அது எவ்வளவு பெரிய சக்தி உள்ள ஒரு வலிமைன்னு பாருங்க. அந்த இறை வார்த்தை அப்படின்னு சொல்றது வந்து தூய இயேசு கிறிஸ்துவுடைய அல்லது தூய ஆவியாருடைய அது என்ன சுய சரிதம்னு நம்ம சொல்லலாம். அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அதுலதான் நமக்கு அது வழியா தான் நமக்கு வெளிப்படுத்துறாங்க. எவ்வளவு பெரிய பயமான சூழல் வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரிய சூழல் வந்தாலும் இறை வார்த்தையிலேயே நமக்கு விடுதலை உண்டு. இறைவார்த்தை, தக்க இறைவார்த்தைகள், ஒவ்வொரு சூழலுக்கும் ஏற்ற இறைவார்த்தைகள் இருக்கு. அந்த இறை வார்த்தைகளை கண்டுபிடிச்சு அந்த இறை வார்த்தைகளை மறுபடி திருப்பி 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 சொல்லும் போது நமக்கு வந்து நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஒரு சூழல்ல இருந்து நமக்கு விடுதலை தருவார். குறிப்பாக இந்த பயம் போல பற்ற பிரச்சனைகளை நம்ம தாக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா இறைவார்த்தை, அவர் உன் பாவம் குற்றங்களை மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துகிறார், அவரின் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அந்த இடத்துல அவருன்னு சொல்றதை நம்ம என் இயேசுன்னு நம்ம கிளைம் பண்ணி சொல்லணும். என் இயேசு என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார், என் இயேசு என் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துகிறார், என் இயேசு என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார், என் நோய்களை எல்லாம் சுகப்படுத்துகிறார். இதை ரிப்பீட்டடா நம்ம சொல்லும் போது, ரிப்பீட்டடா ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ரிப்பீட்டடா சொல்லும் போது நிச்சயமாக அதுல ஒரு மாற்றத்தை நம்ம காண முடியுது. நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுல ஒரு மாற்றத்தை நம்ம காண முடியுது. அது போல இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில விடுபடுக்க விடுபட முடியாத ஒரு பிரச்சனையில நம்ம இருக்கோம். அதுவும் திருப்பாடல்கள்ல தான். ஆண்டவரே நான் இறந்தொழியேன், ஆண்டவரே நான் இறந்தொழியேன், நான் காலம் நான் உயிர் வாழும் வரைக்கும் உம்முடைய செயல்களை பற்றி எடுத்துரைப்பேன். ஆண்டவரே நான் இறக்க மாட்டேன், ஆண்டவரே நான் இறக்க மாட்டேன், நான் எது நான் வயசாக எனக்கு நீடிய ஆயுளால் என்னை நீங்க வளப்படுத்துவீங்க, உங்க மீட்பை வெளிப்படுத்துவீங்கன்னு எனக்கு நீங்க தானே சொல்லிருக்கீங்க. நீடிய ஆயுளால் உனக்கு தருவேன் நீங்க தானே சொல்லிருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நான் இறக்கணும்? இந்த நோய்க்கு நான் ஏன் இறக்கணும்? நீங்க தான் நீடிய ஆயுள தருவேன்னு சொல்லிருக்கீங்களே. இப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட கிளைம் பண்ணி சில அந்த இறை வார்த்தைகளை எடுத்து வச்சு கிளைம் பண்ணி அந்த இறை வார்த்தைகளை எழுதலாம். சிலவங்க எழுதுவாங்க, சிலவங்க ரிப்பீட்டடா சொல்லுவாங்க. சொல்லும் போது நிச்சயமாக எல்லா சொல்யூஷனும் நமக்கு இறை வார்த்தையில நமக்கு உண்டு, நிச்சயமாக உண்டு. இந்த கிறிஸ்துமஸ் நேரத்துல இந்த விஷயத்தை நம்ம வந்து நினைவுல வைப்போம். நல்ல பாவ சங்கீர்த்தனத்துக்காக செய்யறதுக்காக நம்ம தயாராகுவோம். ஆஹ் அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். யாருக்காகவோ இல்ல, நமக்காக. ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். நமக்காக ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் தாவீதின் ஊர்ல பிறந்திருக்காரு. அப்ப நாம எதுக்கு பயப்படணும்? நாம எதுக்கு பயப்படணும்? எந்த சூழல் வந்தாலும் பயப்படக்கூடாது, அச்சப்படக்கூடாது, உள்ளம் கலங்கக்கூடாது. நமக்கு ஆண்டவர் இருக்காரு, நமக்கு ஏசப்பா இருக்காரு. பிறப்பு உண்டுன்னா இறப்பு உண்டு, அது வேற விஷயம். பிறப்பு உண்டுன்னா இறப்பு உண்டு. ஆனா இதுக்கு இடைப்பட்ட காலத்துல நம்ம ஒரு அருமையான வாழ்க்கை ஆண்டவருக்காக வாழ்ந்து அந்த வாழ்க்கை முழுசும் நம்ம உயிர் வாழ்ற ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு செகண்டும் ஆண்டவருடைய நாமத்துக்காக நம்ம வாழ்ந்து அவருடைய செயல்களை எடுத்துரைக்கிற ஒரு கருவிகளாக மாறணும். அதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட விரும்புறார். இதை தான் நம்ம செய்யவும் செய்யணும், இதை தான் நம்ம கிளைம் பண்ணி கேட்கவும் செய்யணும். இந்த உயிரை தந்தீங்க, எனக்கு இந்த வாழ்க்கையை தந்தீங்க, எனக்கு நிறைவான நீடிய ஆயுளால என்ன நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டவரே. இதை நம்ம கேட்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட்டு நம்மை உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்வார். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இதோ அந்த நேரத்துல நீர் எங்களோடு பேசுனீங்கப்பா. பயப்படக்கூடாது, நாங்க உள்ளம் கலங்க கூடாது என்று சொல்லி நீங்க எங்கள்கிட்ட பேசுனீங்கப்பா. இதோ இந்த கிறிஸ்துமஸ் வேளையிலே அப்பா நீர் எங்களுக்காக பிறந்து, எங்களுக்காக பெத்லகத்திலே, எங்களுக்காக தாவீது ஊரிலே நீங்க பிறந்ததை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுறோப்பா. நீங்க இருக்கும்போது நாங்க எதுக்குப்பா கவலைப்படணும்? நீங்க இருக்கும்போது நாங்க எதுக்குப்பா அச்சப்படணும்?